எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசின ஒரு கட்சியாகட்டும், அவங்கள எதிர்த்து பேசின ஒரு கட்சியாகட்டும், ரெண்டு பேருமே ஒருத்தவங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க, இன்னொருத்தர் போய் கட்சியவே இணைச்சிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ நீங்க யாரை சொல்றீங்கன்னு தெரியுதப்பா, தெரியுதப்பா. கிளியை வளர்த்தி கிணத்துல பாழுங்கிணத்துல தள்ளிட்டீயே நாட்டாமை அப்படிங்கிறியா? சரத்குமார் அவர்கள் ஒரு சக நடிகர், எனக்கு மூத்தவர். ஆமாம். அப்புறம் நடுராத்திரியில் ஏன் பொண்டாட்டி எழுப்பி கேட்கலாம் சொல்லக்கூடாது, அது அவங்க பிரச்சனைப்பா. இப்போ நீங்கள் கேட்க வந்தது கேளுங்க. கொஞ்ச நேரம் சிரிக்கலான்னு சிரித்தேன்.
அதுதான் சார், அப்படி வந்து பேசியிருக்காங்க.
நாளைக்கு ஏன் கட்சின்னு சொல்லுவீங்க.
அதை பத்தி உங்களுடைய கருத்து. இப்ப நீங்களுமே ஒரு கட்சியை வந்து எதிர்த்து பேசுறீங்க, நாளைக்கு அந்த மாதிரி முடிவுகள் ஏதாவது எடுக்கப்படுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்ல இப்ப எடுத்திருக்கிறவங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை அப்பா, அதுக்கு நான் ஆரம்பிக்காமே அழைச்சிட்டு போயிடுவேன். என்ன ஏதோ இப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம். 10 பேர் பாருங்க எனக்கு பின்னாடி வர்றாங்க, குளிச்சு வந்துருச்சு, அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க.
ஐயா கட்சி ஆரம்பிச்சதுனாலதான் அவங்க ரெண்டு பேரும் கலைச்சிட்டு போயிட்டாங்க.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. நீங்கள் எதுவும் பேசுகிறீங்களா? அவங்க கேள்விக்கு பதில் சொல்லுங்கள்.
இல்லையே, நான் இப்ப லேட்டா வந்ததுக்கு காரணமே இந்த அவர் ரகுமான் ஒருத்தர் ஐயா பத்தி சொல்லியிருந்தாங்க, பத்திரிகையாளர்னு.
ரஹ்மான், ஆஹா,
நான் ரகுமான் பத்திரிகையாளர், சரி ஒரு பத்திரிகையாளர்ங்கிறதுனால அவரை பத்தி பார்க்கணும். கூகுள் ஃபேஸ்புக் எல்லாம் பார்த்தா அது ஒரு லூசு பயலா இருக்காங்க அவங்களுக்கு.
அதெல்லாம் பேச வேணாம்.
இல்லையா, நான் எது சொல்றேன்னா ஒரு தரம் வேணும்.
நம்மனால அவருக்கு காசு வரணும்.
அதாவது ஒரு இந்த மண்ணுக்காக சரக்கு மது ஒழிப்புக்காக இந்த ஐயா சொன்ன மாதிரி குட்கா ஒரு ஆட்சியிலையும் கஞ்சா ஒரு ஆட்சியிலையும் இருக்கின்ற நிலைமையில சரக்கு படத்தை எடுத்து 4 கோடி ரூபாய் லாஸ் பண்ண ஒரு அற்புதமான இந்த மண்ணின் மைந்தர் ஐயா MansoorAlikhan, விவசாயிகளுக்காக போராட்டம் நடத்தியவர், மீனவர்களுக்காக போராட்டம், ராமேஸ்வரத்துல போராட்டம் பண்ணியவர், இப்படியெல்லாம் செஞ்சவரை வந்து அவர் வந்து எதை இவரை அந்த நேற்று போன நிகழ்ச்சியில மது ஒழிப்புக்காக ஐயா சசி பெருமாளோட களத்துல நின்ற செல்லப்பாண்டியன் போயிருக்கிறான்.
அது இல்லை மன்சூர்
வியாபாரிகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய சபீர் போயிருக்கிறாரு.
சங்க தலைவர்
தமிழ் மண்ணுக்காக குரல் கொடுத்த பொதுச்செயலாளர் கண்ணதாசன் வந்திருக்கிறாரு. கல்விக்காக குரல் கொடுத்த ஐயாசாமி இல்லையா, உணர்ச்சது பல அவர் பத்திரிகையாளர், அதுக்கு தர வேண்டாமா?
உணர்ச்சி வசப்பட வேணாம். பரவாயில்ல, அவங்களுக்கு
இவரு ஐயா 300 படங்களுக்கு மேலாக பகுத்தறிய ஊட்டிய அற்புதமான பூனையை குறுக்க விட்டு படம் எடுத்தவர் ஐயா MansoorAlikhan.
360. அப்பா, நான் பகுத்தறிவெல்லாம் விட்டுலுங்க, நீங்கள் வேற காசு கொடுக்கறத வாங்கிட்டு.
ஐயா சுருக்கமா சொன்னா பக்தியை வச்சு, பக்தியாளர்களை வச்சு இப்ப தேர்தல் களத்துக்கு ஒரு கோஷ்டி வருது, பகுத்தறிவை வச்சு ஒரு கோஷ்டி அரசியலுக்கு இந்த தேர்தல் களத்துக்கு வருது. நாங்க டாஸ்மார்க் மது பிரியர்கள் மூலமாக ஒரு பகுத்தறிவை ஊட்டி, பக்திக்கும் ஒரு பகுத்தறிவை ஊட்டி ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்குத்தான் இந்திய ஜனநாயக புலிகள் களத்தில் நிற்குது.
நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. இணைகின்ற அன்னை சபூரா தாய்க்கும் தாய் தமிழுக்கும் வணக்கங்கள். யாவருக்கும் வணக்கம். எனது சிறப்பு அழைப்பினை ஏற்று அவசரமாக திடீரென்று அழைத்தும் வந்திருக்கும் உங்கள் யாவருக்கும் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள்.
ஒன்றும் இல்லை, நான் அரசியல்லையும் சினிமாவிலையும் 40 வருஷமாக இருக்கேன். நடிகன் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே பொது வாழ்க்கையில் இருக்கேன். ஈழப் போராட்டம், காவிரி நீர் போராட்டம், பல சிறைக்கு சென்றிருக்கேன். கவர்னர் மாளிகை முன்னாடி போராடினேன். அடுத்த நாள் காலையில் ரேப்புன்னு கைது பண்ணப்பட்டேன். அது 11 வருடங்கள் கழித்து நிரபராதின்னு 50 லட்ச ரூபா நஷ்டஈடு கொடுக்கணும்னு குறிப்பிட்ட பெண்ணுக்கு உத்தரவு வந்தது. அப்புறம் இதெல்லாம் சொல்ல காரணம் இருக்குது. லேண்ட் கிராபிங்கில் கைது செய்யப்பட்டேன். இதே வீட்டுக்கு கீழே வாக்கிங் பண்ணிட்டு கீழே என்ன ஏதுன்னு எதுவுமே சொல்லலை அவங்க. பெருசாக செய்திகள் வந்தது. சிறைக்கும் போனேன். அந்த லேண்ட் கிராபிங் எல்ஜி அதில் இருந்தும் முழுக்க முழுக்க நிரபராதின்னு விடுதலை செய்யப்பட்டு 10 லட்ச ரூபா தமிழ்நாடு அரசுக்கான கவர்மெண்ட் கஜானாவிலிருந்து எனக்கு திருப்பி எனக்கு கிடைச்சது, நான் கட்டின தொகை. ஆனால் அதெல்லாம் வெளியில் செய்தியாக வராது. எனது ஏதாவது ஒன்றுன்னா தலையங்கத்தில் போடுவாங்க. இப்போ இங்கே வந்திருக்காங்களான்னு தெரியல. இரவு ஒரு பார்த்தேன். நானாக விமர்சனங்களை எல்லாம் கடந்து போயிடுவேன். சில நேரம் கடிஞ்சும் பேசிடுவேன். நான் யதார்த்தமான மனிதன். லைவ் போயிட்டுருக்கோம். இதில் என்னென்னா, இரவு என்ன நியூஸ் தமிழ் 24 இங்கே வரலையோ, வந்தாலும் ஒன்றும் வரவேற்கிறேன், தப்பில்லை. அதில் ஒருத்தர் நடுவில் உட்காந்துக்கிட்டு என்ன மன்சூர் அலிகானா அதிமுக அந்த அளவு தரந்தாழ்ந்து போயிருச்சா, அவரெல்லாம் கூப்பிட்டு பேட்டி எடுக்கிற அளவுக்கு சீட்டு கொடுக்குற அளவுக்கு நல்லா பேசியிருந்தாங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஒரு நடிகை நான் எவ்வளோ எவன் காசுலையும் நான் சம்பாரிச்சதில்லை. எவனே இது வரைக்கும் 14 15 படங்கள் தயாரித்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுத்துருக்கேன். 10 பைசா கடன் யார்கிட்டையும் வாங்கலை. நான் சம்பாதித்து இதே இடத்துலேருந்து ரியல் எஸ்டேட் பண்ணி சம்பாரித்து 10 கோடிக்கு மேலே செக் பேசிஸில் கடன் கொடுத்து இன்றைக்கி சென்னை முழுக்க என்கிட்ட கடன் வாங்கினவங்க இருக்காங்க. குசு குசுன்னு பேசாமல் இருங்க தயவு செய்து. இந்த வில்லன் நடிகர் எனக்கு கடன் தர வேண்டியவங்க தான் இருக்காங்க. நான் யாருக்கும் கடன் படலை. இந்த தொலைக்காட்சியிலையோ இந்த ஊடகங்களை பார்த்துட்டு இருக்க என்கிட்ட கடன் வாங்கிய நபர்கள் கொரட்டூர்ல இருந்து இந்த பக்கம் அடையாறு வரைக்கும் அவர்களாக வந்து ஏதாவது காசை திருப்பி கொடுத்தீங்கன்னா, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, 10 லட்சம் 25 லட்சம் திருப்பி கொடுத்தீங்கன்னா வேறு உதவியாக இருக்கும். அந்த மாதிரி நியாயமானவனை தான் நான் இருக்கேன். மன்னிக்கவும். இப்போ இது யாருன்னு பாரு, கட் பண்ணு, உட்கார் பின்னாடி.
அதிமுகங்கிறது ஒரு சாதாரண இயக்கம் அல்ல. அது எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்டு அது இந்த மண்ணோடு பிணைந்த ஒரு மாபெரும் இயக்கம். அதில் எனக்கு ஒரு உறுப்பினர் சீட்டு கொடுத்து போட்டி போட வைக்கிறாங்கன்னா ஒன்று அவர்களால் அதை பொறுத்துக்க முடியல. இவனெல்லாம் எம்பி ஆகிறதா, இவன் போனார், அங்கே பரோட்டா போட்டார், இங்கே இட்லி போட்டார், சுட்டார். டேய் நீ போய் போராடி பாரு. நான் பேட்டன் ரைட்ஸ் கேட்கல. மக்களோட மக்களாக இந்த காரில் எத்தனையோ கொப்பளங்கள் வந்திருக்கு. பல முறை தெருவில் கொட்டு அடிக்கிற உக்கிர வெயில நடந்து போயிருக்கேன். பல மக்களை சந்திச்சிருக்கேன். எல்லாம் தேர்தல்னு மட்டும் இல்லை. 1999 அந்த அந்த ஊடக நண்பருக்கு சொல்லிக்கிறேன். இங்கே பாவம் ஏதோ எலும்பு துண்டுக்காக திங்கிற ஏதோ இரண்டு கால் பிராணியாக வாழ்ந்துட்டு போங்க. என்னால் நீங்கள் உங்களுக்கு சம்பளம் கிடைக்குதுன்னா நான் என்ன சந்தோஷப்படுறேன். என்ன மேலும் திட்டுங்க. ஆனால் என்னை தரம் தாழ்த்துற மாதிரியோ என்னை மட்டம் தட்டி நீங்கள் மேலுக்கு வரலான்னெல்லாம் அந்த ஊடகமும் நினைக்க வேணாம், அங்கே வேலை செய்கிறவங்களும் நினைக்க வேணாம். மக்கள் வந்து தெளிவாக இருப்பாங்க. நான் சொல்ல வந்தது அதுதான். அது எந்த அரசியல் சார்ந்த கட்சின்னு எனக்கு தெரியாது. அவ்வளவு கேவலமாக என்ன, நீங்கள்லாம் மனுஷனா, இவனுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கலாமா, போயும் போயும் இவர் ஒரு ஆள் தான் கிடைச்சதா உனக்கு? நீ அதிமுகனா அவரோட எடப்பாடி பழனிசாமி அவர் கால் தூசிக்கு கூட நீ ஈடு இல்லை. அதனால புரிஞ்சுக்க, உழைச்சி முன்னேறி வந்தவங்க யாராக இருக்கட்டும், இங்கே திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், நாங்கள் பங்காளி சேர்ந்தோம், நாங்கள் பார்த்துக்கிறோம். புரியுதுங்களா? இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அது யார் நடத்துகிறான்னு தெரியல, தொடர்பு கொள்ள முடியல. பாஜக சார்ந்த ஒரு ஊடகம்னு நினைக்கிறேன். இருந்துட்டு போங்க. இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு இயக்கத்தை இங்கே வேறு ஒன்றை நாங்கள் விட மாட்டோம். நீ எங்கேருந்து வந்த, உன் பாரம்பரியம் என்ன? இன்னைக்கு சிஏஏன்னு போட்டு குடியுரிமை சட்டம்னு போட்டுட்டு இருக்கீங்களே, உங்க குடியுரிமை என்ன? நீங்க எங்கேருந்து வந்தீங்க? டேய், என் பாட்டை 800 வருஷம் இந்த நாட்டை ஆண்டிருக்கான். இந்த நாட்டு பூர்வ குடிகள் நாங்கள், இஸ்லாமியர்னு சொல்லலை, தாழ்த்தப்பட்டவர்கள், தலித்துகள், இப்படி எத்தனை மக்கள் இந்த, அதாவது இந்த இடையிலே ஒரு தொலைக்காட்சியில் பார்க்குறேன், சத்தியம்னு நினைக்கிறேன், விளம்பரம் அதிகமாக அதில் தான் இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வருது. மேரா பாரத் மேரா பரிவார், அதாவது ஒரு வெறியோட ஒரு பிரதமர் பேசுறார். அதன் பொருள் என் பாரதம் என் குடும்பம். நாங்களும் சொல்றேன், அதே தொலைக்காட்சியில் நீங்க ஒளிபரப்புவீங்க, ஹமாரா பாரத் ஹமாரா பாரத் ஹமாரா பரிவார், हिंदू मुस्लिम सिख ईसाई सब के शान इंडिया है, மகான், இந்தியா மகான், ஹமாரா பாரத் சப்கா பாரத், each for all, all for each, we the people of India. அதுதான் இந்துஸ்தான்.